ஹாய், ஹலோ, வணக்கம். This is Praveen. இன்னைக்கு என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, அந்த Planetary alignment முன்னாடியே பேசியிருந்த டாபிக் தான். கிட்டத்தட்ட இந்த டாபிக் பற்றி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, January twenty five twenty twenty five. But இந்த பிளானட்டோட பேரடே, இந்த பிளானட்டோட அலைன்மெண்ட் எல்லாமே வந்து ஒன் வீக் முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் விசிபிளாக தெரிஞ்சுட்டு தான் இருந்துச்சு. மேக்ஸிமம் நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அண்ட் நானும் நேற்று தான் பார்த்தேன். அண்ட் அப்படியே ஒரு சில வீடியோஸ்லாம் எடுத்திருக்கேன். நான் அதை அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வீனஸ், த ஈவினிங் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் சன்செட் ஆகும்போது இது நல்லாவே விசிபிளாக தெரியும். அண்ட் இந்த வீடியோ எல்லாமே என்னோட மொபைலில் தான் நான் ரெக்கார்ட் பண்ணேன். நீங்கள் வீனஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே பிரைட்டாகவே தெரிஞ்சுச்சு. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஜூபிட்டர், நம்மளோட பிக் பிரதர். இந்த பிளானட்டுமே ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சுச்சு. எல்லாமே விசிபிளாக தான் இருக்குது. பட் எதுவுமே வந்து நம்ம பிஃபோராக பேசியிருந்த மாதிரி தான். அதோட கலர், அதோட நேச்சர் எதுவுமே தெரிய போகிறதே கிடையாது. நம்மக்கிட்ட ஒரு பவர் டெலஸ்கோப் இருந்தால் மட்டும்தான் அந்த பிளானட்டை ஆக்சுவல் பிளானட்டாக பார்க்க முடியும். இல்லைன்னா நம்ம வெறும் கண்ணுக்கு அது இப்படி ஒரு ஸ்டார் மாதிரி தான் தெரியும். பட் எல்லாமே விசிபிளாக தான் இருக்குது. நான் நேற்று இது எல்லாமே வீடியோ எடுத்தேன். பட் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மார்ஸ், நம்ம எலான் மஸ்கோட ஃபேவரட் பிளானட். மார்ஸுமே நல்லா விசிபிளாக தான் தெரிஞ்சு. I hope human கண்டிப்பாக மார்ஸில் கால் வைக்கணும் அப்படின்னு. யார் கால் வச்சாலும் அது வந்து எல்லா ஹியூமன் பீயிங்ஸ்க்கும் ஒரு ப்ரைடு. இதுதான் நம்ம planetary alignment twenty twenty five நம்ம எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு பேரடே. அண்ட் இப்படி தான் நம்ம எல்லார் கண்ணுக்கும் தெரிய போகுது, ஒரு ஸ்டார் மாதிரி தான். நம்மக்கிட்ட டெலஸ்கோப் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறத விட நம்ம டேரெக்டாக இப்படி பார்த்து ரசிக்கிறதே அது ஒரு மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. அண்ட் இன்னொன்று உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது என்னன்னா, இந்த Stellarium ஆப். இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் டிவைஸை பாயிண்ட் பண்ணி நீங்கள் கேமரா மேலே என்ன ஆப்ஜெக்ட் பிரைட்டஸ்ட்டாக தெரியுதோ அந்த ஆப்ஜெக்ட் நேராக வச்சிங்கன்னா அதோட நேம், அதோட டீட்டெயில் எல்லாமே சொல்லிடும். இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஆப் ஸ்டோர், ப்ளே ஸ்டோர் ரெண்டுலேயுமே இருக்கும். கொஞ்சம் கிளியராக கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு பே பண்ண சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். And finally, thank you, stay with me.